நம்ம அண்ணத்துக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க, ஒரு முடிவு எடுக்க முடியாமல். அதே மாதிரி நம்ம ரம்யா மட்டும் வந்து இப்போ நம்ம கார்த்திகை காதலிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒன் சைடாக இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் டபுள் சைடாக இருந்து இப்படி நம்ம சின்னத்தானோட வாழ்க்கையை வந்து இப்போ நம்ம நாசம் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. தனத்துக்கிட்ட பேசும்போதும் வந்து இப்போ இல்லை இதுதான் நான் பண்ண போகிறேன், இதுதான் வந்து இப்போ நியாயம் தர்மம் கூட அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திகையும் ரம்யாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது நேராக ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம கார்த்திகை வந்து இப்போ பார்த்து, சின்னத்தான் நீங்கள் இவ்வளோ நாளாக மறைச்சி வச்சுருந்த விஷயத்த ரம்யா வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம இவங்க கார்த்திக் வந்துட்டு புளிமூட்டை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து இப்போ நம்ம சண்முகையா வந்து இப்போ வந்துடுறாங்க. அவங்க வந்து இவங்க பேசுறதை எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அதுவும் வந்து இப்போ என்னை மன்னிச்சிருங்க சின்னத்தான், நான் தான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் வந்து இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்களும் ரம்யாவும் வந்து இப்போ ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சண்முகையா வந்து இப்போ கேட்டு பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்காங்க.
Incoming voice call from Pushparaj on SIM 1.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Incoming voice call.